ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஒம்போதாம் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். முதல் பாசுரம். படையடர்த்த மடையன்னம் பிரியாது மலர்க்கமலம் மலர் எடுத்து மதுநுகரும் வயல் உடுத்த திருநறையூர் முடை அடர்த்த சிடமேந்தி மூவுலகும் பலிதிருவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. பெடை அடர்த்த மடஅன்னம் பிரியாது மலர்க்கமலம் மடல் கெடுத்து மதுநுகரும் வயல் உடுத்த திருநறையூர் முடை அடர்த்த சிரமேந்தி மூவுலகும் பலிதிரிவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. பெடை அடர்த்த மடகன்னம், பெடையோடு கூடிய பெண் துணையோடு கூடிய அன்னப்பறவை பிரியாது, அந்த பெண் துணையே பிரியாது, ரெண்டு பேருமே சேர்ந்து. மலர் கமலம் மடல் எடுத்து மது நுகரும், கமல மலரிலே அந்த மடலை எல்லாம் தொந்தரவு பண்ணி எடுத்து பிரித்து மது நுகரும், அதில் இருக்கிற தேனை அருந்துகின்ற வயல் உடுத்த திருநறையூர். இது எங்கே நடக்கிறது? வயலில் நடக்கிறது. வயலில் ம கமல மலர் மலர்றதுன்னா அங்கே எவ்வளவு நீர்வளம் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதை இன்டைரக்டாக சொல்கிறார். வயல் உடுத்த திருநறையூர் மடல் உயர்த்த திருநறையூர், அந்த இந்த மாதிரி ஊர் அது. முடை அடர்த்த சிரமேந்தி மூ உலகும் பரிதிருபோன். இந்த திரு திருநறையூரிலே வீற்றிருக்கிற சுவாமி பற்றி சொல்கிறார். முடை அடர்த்த முடை நாற்றம் வீசுகின்ற சிரமேந்தி கபாலத்தை பிரம்ம கபாலத்தை கையிலேந்தி மூ உலகும் பலி திரிவோன், மூ உலகத்திலும் தனக்கு பிச்சை கேட்டு திரிகின்ற சிவபிரானுடைய இடர்கெடுத்த திருவாளன், அவனுக்கு அந்த சாபத்திலிருந்து விமோசனம் கொடுத்த திருவாளன். திருவாளன் லக்ஷ்மியோடு சேர்ந்தவன் ஸ்ரீயப்பதி. அவனுடைய இணையடியே அடை நெஞ்சே, அவனுடைய திருவடிகளை அடைவோன். அவன் திருவா திருநறையூரில் இருக்கான். திருநறையூர் எப்படி இருக்குன்னு மேலே சொல்லியிருக்கார். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். பெடை அடர்த்த மட அன்னம் பிரியாது மலர்க்கமலம் மலர் எடுத்து மது நுகரும் வயல் கொடுத்த திருநறையூர் முடை அடர்த்த சிரமேந்தி மூவுலகும் திரிவும் பலி திரிவோன் இடர்கெடுத்த திருவாளன் இணையடியே அடை நெஞ்சே. பலி திருவோன்னா பிச்சை எடுத்து திரிகின்றான். அந்த சிவபெருமான் கையில் அந்த முடைநாற்றம் வீற்றுகின்ற பிரம்ம கபாலத்தை கையிலேந்தி யாராவது பிச்சையிடுங்கள், இந்த கபாலம் நிறைந்தால் எனக்கு இதிலிருந்து மோட்சம் கிடைக்கும்னு. அதான் அந்த கதை, இதான் பாசுரம். இந்த கிடரை இந்த சபா இந்த சாபத்தை நீக்கிய திருவாளன் இணையடியே நடை நெஞ்சு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.